அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா விநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு பகவான் பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணம். குரு பயிற்சியும் வரப்போகுது, சனி பயிற்சி வரப்போகுது திருக்கணிதப்படி. அதே போல் ராகுகேது பயிற்சியும் நடக்க இருக்கு. ஒவ்வொரு வருடமும் இந்த பயிற்சியானது எல்லா ராசிகளுக்குமே நல்லதை கொடுக்குமா, மாற்றத்தை கொடுக்குமா, எந்த அளவுக்கு நமக்கு பெரிய லெவலில் முன்னேற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு பயிற்சியிலுமே எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்தான். இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஆஹா ஓஹோ அப்படி ஆகிடும், நம்ம ராசிக்கு இப்படி ஆகிடும், இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். குருவானவர் வந்து இருக்கக்கூடிய இடத்தை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சக்கூடிய ஆள். அதாவது இருக்கக்கூடிய சுத்தம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த ராசியில் இருக்காரோ அந்த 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 ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது அந்த கர்மாவை வந்து நிவர்த்தி பண்ணுவார். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய இடத்தை சுபிக்ஷத்தை பண்ணுவார். அதனால குரு வந்துட்டார் அப்படின்னா நமக்கு யோகம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. குரு போட்டு பொழந்து கட்டிடுவார். குரு மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் வாத்தியார் எங்கேயுமே கிடையாது. சனி எப்படி நம்ம சொல்கிறோம், சனியை விட ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வாத்தியார் குரு. பொதுவாக ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் இவங்களுக்கெல்லாம் வந்து குரு வந்து சிறப்பான பலன்களை தருவதில்லை. ஏன்னா இவங்க வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் குரு வந்து மாரகாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பு, மரணத்துக்கு இணையான கண்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். குரு இவர்களுக்கு நல்ல நிலையில இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. குரு மாரகாதிபதியாக இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்களாக வச்சு செஞ்சிருவார். இதெல்லாம் நான் வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். ரிஷபத்துக்கெல்லாம் குரு வந்து அஷ்டமத்தில் இருந்துச்சு அப்படின்னா நிறையா போட்டு பிரச்சனையில் கொடுத்துருக்காரு. ரிஷபராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா தெரியும். அப்போ இந்த ஜோதிடத்தில் குருவாக கருதப்பட குரு பகவான் மிகவும் மங்களமான ஒரு கிரகம் கிரகமாக சொல்லப்பட்டாலுமே கூட இந்த ஒரு வருட காலத்தில் நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைந்து தன்னுடைய அமைப்பை மாற்றக்கூடிய அமைப்பு, தன்னுடைய நிலையான பாதையில் நோக்கி நகர்வார். அந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது பிப்ரவரி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து சில ராசிகளுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அதிகப்படுத்தி கொடுப்பாரு, சில ச சில பிரச்சனைகளை வந்து கம்மி பண்ணி கொடுப்பாரு. இதெல்லாம் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் இந்த குருவானவர் இப்போ குரு பகவான் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையும் போது நேர்கதியில் பயணிக்க ஆரம்பித்து அதனுடைய தாக்கம் வந்து கண்டிப்பாக எல்லா ராசிகளில் இருந்தாலுமே கூட பர்டிகுலராக நான் சொல்லக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். பலவிதமான நன்மைகளையும் கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்கள் பெறுவாங்க. அதில் முதல்ல மிக முக்கியமாக வர்றது ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு நல்லது பண்ண மாட்டாருனாலும் கூட இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா பல பிரச்சனைகள் அப்படியே மெல்ல மெல்ல குறையும். ஹெல்த் விஷயம், ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படியே மெல்ல மெல்ல குறைச்சி நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாரு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தான் இப்போ குரு பகவான் இருக்கார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு. இப்போ இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் அப்படியே டப்பு டப்புன்னு மெல்ல மெல்ல முடிச்சு கொடுப்பாரு. ஏன்னா அந்த முடிக்க பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை ரொம்ப நாளாக வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் தடைபட்டு இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இதுக்கு மேலே மெல்ல மெல்ல நிவர்த்தியாகி ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு வாழ்க்கை துணையுடன் உண்டான உறவுகள் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிறைய மாற்றங்கள். என் வாழ்க்கையில் என்றைக்கும் மாற்றம் வராதா, எப்பயுமே நான் வந்து கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் அப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு நான் நேர்கொண்ட பார்வைன்னு சொல்லுவோம்ல, நான் எல்லாமே என் போகிற ரூட்டு கரெக்டாக இருக்கேன், நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திருஷ்டியாகவும் எதிரியாக வரும்பொழுது நான் என்ன சார் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே மாறும், கவலைப்பட வேண்டாம். தொழிலில் நல்ல நிதி நிதி ஆதாயம்லாம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. புதிய வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கணுங்கிற பிளான் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். அரசியலில் இருப்பவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முன்னேற்றத்திற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் விரும்பிய வேலை கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழையக்கூடிய அமைப்பு. நிறைய சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடும் தத்தாத்திரேயருடைய வழிபாடெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷம். மிக முக்கியமாக சிம்மராசிக்காரர்களாக வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் லட்சுமி நரசிம்மரும் ப்ளஸ் உக்கடத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர், இந்த அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அந்த ரூட்டில் விழுப்புரம் ரூட்டில் இருக்கக்கூடிய நவநரசிம்மரை வழிபடணும். அதாவது மூணு நரசிம்மரை, பரிக்கல் நரசிம்மர், சிங்கரிக்குடி நரசிம்மர், பூவரசங்கு பூவரசங்குப்ப நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பான அமைப்பு. அதுக்கு அடுத்தது கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா குரு பகவானுடைய பரிபூரண ஆசையை இவங்க பெற போகிறாங்க ஒன்று. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிபூரண ஆசீர்வாதத்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த ரொம்ப நாள் நாள்பட்ட கடன் பிரச்சனை, நாள்பட்ட பண சிக்கல்கள், பொருளாதார சிக்கல்கள் அப்படியே மெல்ல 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 சரியாகிட்டு வரும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வழக்குகள் எல்லாம் சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய அந்த உறவுகள் எல்லாம் வலுவுகள் வலுப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருந்த காலகட்டம்லாம் நீங்கி இதுக்கு மேலே ஒரு நல்ல காலகட்டம் ஒரு கிடைக்க போகுது உங்களுக்கு. முதலீடுகள் எல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி நிதிநிலை வந்து ரொம்ப சிறப்பாக முன்னேற்றம் படிப்படியாக கொண்டு போகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கன்னி, சிம்மம், ரிஷபம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே வந்து நல்லா இருக்குது. மீதி ராசிக்காரர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது கொஞ்சம் உங்களுடைய இந்த ஆராய்ச்சி மனப்போக்கெல்லாம் விட்டுட்டு எல்லாரையும் மதித்து சமநிலையாக நீங்கள் நடந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. நிறைய குரு பூஜைகளை நிறையா செய்யுங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நல்லவன் சார், ஆனால் என்கிட்ட வந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கர்மாவாக வர்றாங்க. நான் எல்லாருக்கும் நல்லா நல்லபடியாக செஞ்சேன், எல்லாருக்கும் வழிகாட்டினேன், நான் எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுத்தேன். ஆனால் எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்னை பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க, பயன்படுத்துகிறவங்களா இருக்காங்க. நான் நான் சாப்பாடு போட்டு நான் வழிகாமிச்சு விட்டவங்களே எனக்கு இன்றைக்கி ப்ரெஷர் போடுறாங்க. இப்படி இந்த மகரம் கும்பத்தில் இருக்கிறவங்களாம் கேட்டிங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா நிறைய வழிகாட்டி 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 கடைசியில் இவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. நிறைய உழைக்கக்கூடிய ஆளுங்களும் இவங்க தான். கடின உழைப்பு, ஹார்ட் எஃபோர்ட் எல்லாமே இருக்கக்கூடிய ஆளுங்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்து குரு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லது பண்ணுவாருன்னு காதில் கேட்க வேண்டியது தான். ஆனால் ரிசல்ட் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ அப்போ இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதில் ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த இந்த பிளைண்டாக நம்பி எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுறது, அதே மாதிரி பிளைண்டாக என்ன இன்னொருத்தரை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பயுமே நமக்கு ஒருத்தவங்க எப்பயுமே நமக்கு வந்து ஃபிட்டாக இருப்பாங்க, நமக்கு வந்து அடுத்தவங்க எல்லாம் உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு தயவு செய்து அந்த ஒரு தப்பை நீங்கள் பண்ண வேண்டாம். ஸோ இதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டாங்க போதும், மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவானவர் ஒரு தாத்பரியத்தை சொல்கிறேன். குருவானவர் ஒரு எந்த ராசியில் இருந்தாலுமே சரி, அவர் வந்து ஆறு எட்டு பத்து பன்னெண்டில் சம்மந்தப்படாமல் இருந்தார் அப்படின்னாவே நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ஒருவேளை குரு நல்லா இருந்து இந்த மாதிரி பிரச்சனையில் போய் இருந்தாலுமே, நான் ஒரு அஷ்டமத்தில் போய் இருந்தாலும் சரி, மறைவு ஸ்தானத்துல போய் சேர்ந்துட்டாலும் சரி, இல்லை பாப கிரகங்களுடைய சம்மந்தப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குரு நல்லது செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவை மட்டும் சாதாரண நினைக்காதீங்க. குரு வந்து கொல்லான்னு பேர். ஆனால் கொள்வதற்குண்டான கண்டனங்கள் பிரச்சனைகள்லாம் கொடுத்து மரியாதையை கெடுத்து பணம் காசு எல்லாம் வீணாக நம்மளுடைய கண் முன்னாடியே எல்லா விஷயங்களும் நம்மளுடைய மரியாதையும் நம்மளுடைய பேர் புகழ் எல்லாம் போகிறதும் நான் கண் முன்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ஆறில் குரு, எட்டில் குரு, பன்னெண்டில் குரு. ஆறில் குரு யாருக்கெல்லாம் போயிட்டுருக்கோ தயவு செய்து கடன் மேலே கடன் வாங்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய மரியாதையை பங்கத்துக்கு உதவுற மாதிரி நீங்கள் பண்ணிக்காதீங்க. ஏன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த குருவானவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பட்டத்தீட்டிடுவார். அதே மாதிரி எட்டில் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக தேக ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். அடிவயிறு கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருப்போம். ஆனால் நமக்கு வர வேண்டிய விஷயங்கள் ப்ராப்பராக டைமுக்கு வராமல் நம்ம இழுத்தடிச்சு மனவேதனையை கொடுத்து, விரக்தியை கொடுத்து, அலைச்சலை கொடுத்து, தொந்தரவுகளை கொடுத்து, இந்த மாதிரி பல விஷயங்களை கொடுக்கும். ஸோ குரு பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் பேசலாம். ஒவ்வொரு கிரகத்தை பற்றி பேசணும், அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது வந்து பிப்ரவரி நாலாம் தேதி மேலே இந்த மூணு ராசிக்கு ஸ்பெஷலாக இருந்தாலும் கூட மீதி ராசிக்காரர்கள் என்னென்ன லக்னங்கள் சொன்னாங்களோ ஸோ அவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்த குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. நான் பொதுவாக அந்த ராசி பலன்களை பற்றியோ இல்லை பயிற்சி பலன்களை பற்றியோ சிறப்பாக பேசுறது இல்லை. காரணம், என்றைக்குமே பயிற்சி பலன்கள் என்றைக்குமே எந்த ஒரு மனிதருக்கும் வேலை செய்யாத ஒரு பத்து பர்சன்ட் தான். மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் ஜ சுயஜாதகத்தில் அந்த லக்னநாதனும் நட்சத்திரநாதனும் எப்படி பயணிக்கிறாங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு இந்த வருடம் என்ன பலன்கள் கிடைக்க போகுது, இந்த வருடம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமாக எடுக்க முடியுமே தவிர, நீங்கள் மற்றபடி கேட்டுக்கலாம், உங்கள் மனசாந்தி வேணால் நீங்கள் கேட்டுக்கலாமே தவிர சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தாங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ உங்கள் ஜாதகப்படி சிறப்பான பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்னுடைய விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, நடக்கக்கூடிய நிலையில் இருக்கா, தடுக்கக்கூடிய நிலையில் இருக்கா, முடுக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ.